என்னுடைய யூடியூப் சேனல் நாயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை: ஆடி 18 அன்று வருகின்ற 8வது மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை ஆடி 18 வருதுங்க. காலையிலிருந்து இரவுக்குள்ளாக உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்குங்க. அந்த தங்கத்தை வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வைத்து பூஜை செய்து மறுநாள் வந்து அதை எடுத்து பீரோவில் வச்சுருங்க. ஸோ நகை சேர்ற ஒரு வாய்ப்புகள்ன்றது கொடுக்கும். ஸோ ஆடி 18 அன்னைக்கு ஆடி பெருக்குன்னு சொல்லுவோம். அது வந்து நமக்கு ஆபரணங்களை பெருக்கி கொடுக்க தன்மைகளாகப்பட்டது அந்த ஆடி பெருக்குக்கு உண்டு. அதனால் அந்த ஆடி பெருக்கன்று ஆபரணங்கள் வாங்கி நம்ம வீட்டில் வைக்கும் போது பெருக்கும் கொடுக்கும். பொதுவாக ஒரு 3 ஜாதிக்காயை நீங்கள் நகை வச்சிருக்கிற அந்த பொட்டியில் வச்சு விடுங்க. கடையிலேருந்து ஒரு 3 ஜாதிக்காய் வாங்கிட்டு வாங்க. மூணே மூணு ஜாதிக்காய் வாங்கணுங்க. அது வாங்கி பன்னீரில் கழுவி போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நீங்கள் நகை வைக்கிற பாக்ஸில் இந்த ஜாதிக்காயை வைங்க. நகை இரட்டிப்பு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நகை சேரும் நிலைகளும் கொடுக்கும். ஸோ இது செய்துக்கோங்க. அப்படி நகை எடுக்க முடியாதவங்க இந்த ஜாதிக்காயாவது 3 வாங்கி நீங்கள் நகை இருக்கிற இடத்துல, நீங்கள் நகை வச்சிருக்கிற அந்த பீரோவில் இந்த ஜாதிக்காய் வைங்க. ஸோ தங்கத்தினுடைய ஆகரண சக்திகளாகப்பட்டது உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.